இப்பொழுது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் டான் படங்கள் வெற்றிக்கு பிறகு அஜித் விஜய்க்கு பிறகு ஒரு இடம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிறது. சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை? ஏன்னா வந்து சிவகார்த்திகேயனை ஒரு நடிகராக கண்டெடுத்தது தனுஷ். இப்படி ஒரு ரஜினியோடைய மிக தீவிர ரசிகர் சிவகார்த்திகேயன். அதை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, பல விஷயங்கள் இது பண்ணியிருக்காரு. தனுஷ் சார் இன்டர்வியூ பண்ணும்போது இன்டர்வியூலாம் முடித்த பிறகு உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்கான்னாரு. சார் நிறைய ஆசை இருக்குது சார்னா, சரி ரெடி ஆகிக்குங்க அப்படின்ட்டாப்புல. கமல் ரசிகர்களால் மதுரை ஏர்போர்ட்டில் அவர் தாக்கப்படுறார். மொத்த வன்மத்தையும் அல்லது வெறுப்பையும் சிவகார்த்திகேயன் மேல் காட்டுகிறார் தனுஷ். நேரடியாக இல்லை, மறைமுகமாக. Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யாறு பாலு. இன்றைக்கி வந்து ரஜினி கமல் அடுத்து அஜித் விஜய் அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்குது. அது அடுத்த இடம் யார் அப்படின்ற வந்து அதில் வந்து துண்டை போடுறது கர்ச்சிப்பு போடுறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் வந்து இங்கே வியாபார ரீதியான வெற்றிகள், அடுத்தடுத்த படங்கள், குறிப்பாக வந்து மக்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நடிகருடைய பேர் வந்து இந்த நான்காவது இடத்துக்கு ஐந்தாவது இடத்துக்கு யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தடத்தில் சிம்புன்னு ஒரு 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 இதில் வரும், அப்புறம் தனுஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தர் சிவகார்த்திகேயன் அப்படின்ற அளவுக்கு மாறி மாறி இருக்குது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் டான் படங்கள் வெற்றிக்கு பிறகு அஜித் விஜய்க்கு பிறகு ஒரு இடம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிறது அப்படின்னா அவர் வந்து நிச்சயமாக அதை வந்து எந்த இடத்துலையும் சொல்லலை. சிவகார்த்திகேயன் நாமளே கூட சொன்னால் கூட ஐயோ சார் அதெல்லாம் வேணாம் சார், நான் பாட்டுன்னு இருந்துட்டு இருக்கேன், அவ்வளோ தூரம்லாம் என்னை எடுத்து போய் சேர்க்காதீங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவர் வந்து பெருந்தன்மையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் சினிமாவில் நம்ம திரும்ப திரும்ப நம்ம சேனலில் சொன்னது தான் அது. என்ன மேஜிக் பண்ணாலும் நடக்கும். ஓவர் நைட்டில் ஒருத்தன் உச்சிக்கு போவான், அதே ஓவர் நைட்டில் ஒருத்தன் கீழே இறங்கி வருவான். அந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்கள் பல இந்த தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு, இனி நடக்கப் போகிறது. சிவகார்த்திகேயனுடைய பெயர் கண்டிப்பாக இடம்பெறும். அந்த ஓவர் நைட்டில் உச்சிக்கு வந்தது வந்து திறமை இல்லாமல் அல்ல, அந்த உழைப்பு இல்லாமல் அல்ல, அந்த அவமானங்கள், அந்த வழிகள், இது எல்லாம் கடந்து தான் அந்த இடத்துக்கு வர முடிஞ்சது. சரி, சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை? ஏன்னா வந்து சிவகார்த்திகேயனை ஒரு நடிகராக கண்டெடுத்தது தனுஷ். உண்மையே அதுதான். அவரை வந்து அறிமுகப்படுத்து 3 அப்படின்ற ஒரு படத்தில் தான் வந்து அவர் அறிமுகப்படுத்தினார். இப்படியே ஒரு ரீமைண்ட் பக்கம் போகும். சிவகார்த்திகேயன் என்பவர் யார் அப்படின்ற ஒரு விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பத்திரிகையாளராக என்னுடைய அனுபவங்கள்னு ஒன்று சிலது இருக்குது. அதை வந்து இங்கே நம்ம சேனலில் கண்டிப்பாக பகிர்ந்துக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து எங்கேயோ ஊரில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மிமிக்ரி பண்ணும் பொழுது அந்த மிமிக்ரி என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாருக்குமே தன்னுடைய பலம் யாருக்குமே தெரியாது. இப்போ நான் கூட வந்து நல்லா பேசுகிறேன், நல்லா இது பண்ணுறேன், கரெக்டாக ஒரு ஃப்ளோவாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு வந்து நம்ம சேனலில் நீங்கள் போடுற கமெண்ட்ஸில் எதிர்மறையான கமெண்ட்ஸ் இருக்கதா செய்யும், பாசிட்டிவான எத்தனையோ கமெண்ட்ஸ் சொல்லும் போது எனக்கே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓ, உண்மையாக நாம் இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இன்னும் ஒரு தரமான செய்தியை கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வருது. அதை போல தான் வந்து ஒரு மிமிக்ரி பண்ணுறாரு. பண்ணும்பொழுது சுற்றி இருந்த நண்பர்கள், அவரை சுற்றி இருந்த நண்பர்கள் அத்தனை பேரும் விசில் அடித்து கை தட்டுறாங்க. இது நண்பர்கள் பண்ணக்கூடிய விஷயம்தான். அதுக்கும் குறிப்பாக வந்து அவர் எல்லா மேடைகள்லையும் அந்த காலகட்டங்கள் அவர் தனியார் தொலைக்காட்சி நிலையத்துக்கு வந்த பிறகும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினியை தான் வந்து அவர் வந்து மிமிக்ரி பண்ணுவார். அவர் இப்படி ஒரு ரஜினியோடைய மிக தீவிர ரசிகர் சிவகார்த்திகேயன். அதை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, பல விஷயங்கள் இது பண்ணியிருக்காரு. சரி, இப்போ வந்து யார் இந்த சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது சுற்றி இருந்த நண்பர்கள் வந்து அவரை பாராட்டுறாங்க. அப்போ அந்த நண்பர்கள் உண்மையாகவே சொல்கிறாங்க, மச்சான் நீ போய் சினிமாவுக்கு போ, நீ பெரிய ஆளாக வரலாம், உனக்கு அத்தனை டேலண்ட் இருக்குன்னு. அவர் ஒரு பேட்டிலே சொல்லியிருக்காரு, அந்த முதல் விதை என் மனசில் விதைச்சவங்க என் நண்பர்கள் தான் சார் அப்படின்னு. அங்கே தான் கண்டுபிடிக்கிறாங்க. நான் ஓட்டாதீங்கடான்றேன். இல்லை மச்சான் சீரியஸாக சொல்கிறோம், நீ வந்து சென்னை கிளம்பு, நீ வந்து ஒரு பெரிய ஆளாக வருவ, ஏதோ ஒரு வகையில் பெரிய ஆளாக வருவ, அத்தனை டேலண்ட் இருக்குன்னு. இன்னைக்கு வளர்ந்த பிறகு சிவகார்த்திகேயன் அந்த சொன்னாங்க இல்லையா, அந்த நண்பர்களில் தான் தன் பக்கத்தில் வச்சிருக்காரு. உதவியாளராக, மேனேஜராக, தன்னுடைய மன்ற பொறுப்பாளராக இப்படி ஆளுக்கு ஒரு வேலை பிரித்து கொடுத்து வச்சிருக்காரு. இவங்க நண்பர்கள் சொன்னதால் கிளம்பி வராரு. விஜய் தொலைக்காட்சி நேரம் வந்து அவருக்கு வந்து ஸ்டாண்டப் காமெடி காம்பேரிங் பண்ணுறதுக்கான வேலை கிடைக்குது. ஒரு சில நிகழ்ச்சிகள்லேயே அவர் வந்து ஒரு வசீகரமான ஒரு ஆளாக மாறுறாரு. அவருடைய அந்த ப்ரொனன்சியேஷன், அந்த பண்ணுற ஜோக்கு, டைமிங்கு, இதெல்லாம் பிடிச்ச விஷயங்களாவது சின்னத்திரையினுடைய ஒரு ஸ்டாராக அவர் உருவாகிறாரு. இந்த சமயத்தில் வந்து நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அப்போ நான் வந்து ஒரு தினசரி பத்திரிகையில் வந்து சினிமா நிருபராக இருந்தேன். அப்போ வந்து அந்த எடிட்டர் வந்து அவர் சார் வந்து அது எல்லா நிகழ்ச்சியும் அவர் தான் அசைன்மெண்ட் சொல்கிறவர். அப்போ என்ன பண்ணார், பாலு இந்த மாதிரி வந்து விஜய் டிவியில் ஒரு பையன் வந்து சூப்பராக ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, நீங்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணா. ஆமாம் சார், சிவகார்த்திகேயன் பேர், ஒரு இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்னாப்புல. தாராளமாக பண்ணிடுறேன் சார்ன்ட்டு ஃபோன் பண்ண உடனே அவருக்கு ரொம்ப அந்த பத்திரிகையோட பேரை சொன்ன உடனே, சார் என்னையா சார் அப்படின்னாரு. உங்களை தாங்க அப்படின்ட்டு உடனே, சார் இருங்க சார், என்னுடைய ஃப்ரெண்டு இருக்காப்புல, அவர்கிட்ட கேட்டுங்க சார், அந்த நேரம் வந்து நான் வந்து என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது ஏதுன்ட்டு அவர் தான் பார்த்துப்பாருன்னா நவநீதன் ஒருத்தர் பேசினார். பேச சார் அப்படியா சார், சார் எப்போ சார் நீங்கள் சொல்லிக்கலாம், உங்கள் இடத்துக்கு நாங்கள் வந்துடுறோன்னா. இல்லைங்க நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அங்கே சொல்லுங்கன்னு உடனே நுங்கம்பாக்கத்தில் இருந்த அப்பொழுது இருந்த விஜய் டிவி அலுவலகம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு 11 மணிக்கு காலையில் போகும்போது பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு இருக்காப்புல சிவகார்த்திகேயன், அவருடைய ஃப்ரெண்டு நவநீதனும் கூட நின்றுட்டு இருக்காப்புல. ஆனால் நீங்களா அண்ணா? ஆமாங்க அண்ணனே, சூப்பராக பண்ணுறீங்க. இது மாதிரி எடிட்டரே பார்த்தாரு. பெரும் மகிழ்ச்சி ஆகிப்போச்சு அவருக்கு. அந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை அந்த விஜய் டிவியோடைய அலுவலகம்லாம் லீவாக இருந்தது. இவர் போய் என்ன பண்ணுறாரு, வாட்ச்மேன் கிட்ட ரொம்ப தயங்கி தயங்கி நிற்கிறாரு. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்றாரு. அண்ணா இது மாதிரி என்னை பேட்டி எடுக்க வந்திருக்காங்க அண்ணன்லாம், ஒரு ரூம் வந்து எனக்கு கிடைக்குமா, எட்டுக்கிட்ட கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்றவள உடனே இவர் ஃபோன் போட்டு அவர்கிட்ட சொன்னோடனே தாராளமாக ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு ரூம், ஒரு ஃபேனோடு இருக்கிற ரூம், அங்கே போய் இவர் ஒரு இன்டர்வியூ பண்ணுறோம். இன்டர்வியூ பண்ணி முடித்து கிட்டத்தட்ட அது வந்து பொங்கல் மலர்லன்னு நினைக்கிறேன், ஒரு அரை பக்க பேட்டியாக வந்தது. அதை பார்த்து ஒரு பெரிய சந்தோஷம் ஆயிட்டார் அவர். அதன் பிறகு அவருடைய வளர்ச்சி நமக்கு தெரியும். அவர் வந்து இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம், அதை வந்து அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அதே விஜய் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிக்காக வந்து விக்ரம் இன்டர்வியூ பண்ணுறார். இன்டர்வியூ எல்லாம் முடித்த பிறகு விக்ரம் வந்து மெதுவாக சொல்கிறார் அவர்கிட்ட வந்து, நீ சினிமாவில் வரலாம், நீ சினிமாவில் வந்தால் பெரிய ஸ்டாராக வருவ, நீ எழுதி வச்சுக்க, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு வழக்கம் போல் சொல்லிட்டு போயிடோன்னே சொல்கிறாரு. சில பேர் வந்து நம்மளை வந்து கணிக்க முடியும், அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அதே போல் தான் நான் வந்து தனுஷ் சாரை இன்டர்வியூ பண்ணும்போது இன்டர்வியூலாம் முடித்த பிறகு உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்கான்னாரு. சார் நிறைய ஆசை இருக்குது சார்னா, சரி ரெடி ஆகிக்குங்க அப்படின்ட்டாப்புல. அந்த ரெடி ஆகிக்குன்ற அர்த்தம் வந்து அது ஒரு மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ ஆகும்னு நினச்சா அடுத்த நாளே அவர்கிட்ட இருந்து ஒரு கால் வருது, ஒரு இடத்துல ஷூட்டிங் நீங்கள் வந்துடுறீங்க, இதான் கதை வாங்க அப்படின்ட்டு. போனால் அந்த படம் தான் த்ரீ படத்தோடைய சிவகார்த்திகேயன் ஸ்பேஸ் என்னன்னு நமக்கு தெரியும், அதனுடைய வெற்றி என்னன்னு தெரியும், அதில் தான் அவருடைய பயணம் தொடங்குது. ஆனாலும் வந்து தனுஷ் ஒரு பக்கம் தனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் ஏற்கனவே அவரை வந்து அவருடைய அந்த ஸ்டாண்டப் காமெடி அந்த விஷயங்கள் இதையெல்லாம் பார்த்து ரசித்தவர் யாருன்னா பசங்க பாண்டியராஜ். அவர் தான் வந்து முதல் முதல்ல இவருக்கு முன்னாடியே மெரினான்ற ஒரு கதையை வந்து ஒன்லைன் சொல்லிட்டு போகிறாரு. அவருக்கு ஒரு சரியான ப்ரொடியூசர் கிடைக்காதனால இந்த கதையை கேட்டு ரெடியாக இருக்கிறாரு. 3 வந்துடுச்சு. சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி என்னன்னு தெரியும், ஃபேமஸ் ஆகிட்டார். மெரினாவும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாயிடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ் சிவகார்த்திகேயன் 2 பேருக்குமான ஒரு புரிதல் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து ஒண்டர் பார் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து தனுஷ் வந்து உருவாக்குறாரு. அதில் பல படங்கள் எடுக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் வந்து எதிர்நீச்சல் படம் வந்து தயாராகுது. எதிர்நீச்சலுடைய வெற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் வந்து ஏறக்குறைய சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து உருவாகிட்டே இருக்கிறாங்க. உருவாகிட்டே இருக்கும்பொழுது நமக்கு வந்து சொல்லலாம், பல பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லலாம், எங்களுக்குள்ள போட்டி இருக்குது ஆனால் பொறாமை இல்லைன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகலாம். மனித இயல்பு வந்து போட்டின்னு இருக்கிற இடத்துல பொறாமைன்ற ஒரு குணம் இருக்கும். அந்த ஒரு பொறாமைன்னு சொல்கிறத, ஒரு ஜலசின்னு சொல்கிறத, அதாவது இங்கிலீஷில் அது ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்கிறத, அது ஒரு சின்ன விதை வந்து தனுஷுடைய மனசில் விழுது. அந்த விதை வந்து சுற்றி உள்ள அத்தனை பேர் வந்து வெவ்வேறு விதமாக சினிமாவில் தான் சொல்லவே தேவையில்லை. ஒருத்தன் 10 அடி எழுந்துக்கிறான்னா அவனை 20 அடி உள்ளாமக்கிறதுக்கான வேலையை தான் நிறைய பார்ப்பாங்க. அப்போ இல்லாதது பொல்லாதது சிவகார்த்திகேயன் கிட்ட அவர்கிட்ட சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்கி அவர் வந்து ஒரு லைனப்பில் எடுத்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒண்டர் பார்ல வந்து முடித்த ஒரு படத்தை வந்து அப்படியே துவங்கின படத்தை மொத்த வன்மத்தையும் அல்லது வெறுப்பையும் சிவகார்த்திகேயன் மேல் காட்டுகிறார் தனுஷ். நேரடியாக இல்லை, மறைமுகமாக. என்னன்னா தனக்கு சமமாக ஒரு நடிகர் வந்துட போறான்ற ஒரு பயம். அது இயல்பாக மனிதர்களுக்குள்ள ஒரு பயம்தான். அது எல்லாருக்குமே உண்டு. ஆனால் என்னன்னா தனுஷ் வந்து கொஞ்சம் புத்திசாலியான நடிகர் வந்து அதை வந்து ஏன்னா அவரையும் வந்து டவுன் டு எர்த்லேருந்து வந்தவர். அவர் வந்து அவருக்கு தெரியும் என்ன சூழ்நிலை. ஆனாலும் வந்து இந்த சுற்றி நின்று ஜால்ரா அடிக்கிறதில்ல, ஜால்ரா கூட்டம், அந்த ஜால்ரா கூட்டம் அடித்து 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 அந்த காக்கி சட்டை படத்தை ஒரு கட்டத்தில் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்ற ஒரு முடிவுக்கு வந்து எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் வந்து அதை கையில் எடுக்கிறாரு. அந்த படமும் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. அடுத்தடுத்த ஒரு சில இதுகளிலே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சியை பார்த்து இண்டஸ்ட்ரியில் மொத்தம் அத்தனை பேரும் வந்து அவர் மீதான பொறாமை வந்து சேருது. அதற்கான காரணம் என்னன்னா எந்த பின்புலமும் இல்லை, இவன் பாட்டுன்னு கையை ஊனி கரணம் போட்டு மேலே வந்துட்டானே. எப்பவுமே சினிமாவில் அது உண்டுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரிசாக வந்து வராங்க பாருங்க, அவங்க ஒரு சேஃப்டியான ஜோனில் இருப்பாங்க. அந்த சமயங்களில் பல கசப்பான அனுபவங்கள் சிவகார்த்திகேயன் மேலே ஏற்படுது. ஒரு திரைப்படம் சம்பந்தமான ஒரு ஃபேமிலி, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த ஃபேமிலி வந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க, இந்த பையன் இப்படி வளர்ந்துக்கிட்டு வரானே அப்படின்னு. அந்த ஃபேமிலி சார்ந்த உறவினர்கள் வந்து சினிமா தயாரிக்கிறாங்க. அந்த ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனத்துலேருந்து சிவகார்த்திகேயனை போயிட்டு ஒரு 2-3 படத்தில் கமிட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. வச்சு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. பொதுவாக வந்து இந்த பெரிய சில சேனல்ஸ்க்கெல்லாம் உண்டு, ஒரு நல்ல ஒரு லைம்லைட்டில் வரவனை என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, கூப்பிட்டு ஒரு பெரும் தொகை தரேன்னு சொல்லி, நீங்கள் ஏன் சில்லற சில்லறையாக பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு பெரிய தொகை சொல்கிற தரேன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு அவனை ப்ரோக்ராமில் உட்காரவே வைக்க மாட்டாங்க. இது ஒரு என்ன டம்மியாகிற விஷயம். இதை போல் அந்த பெரிய நிறுவனம், அந்த உறவினர், அந்த சினிமா உறவினர் சார்ந்த ஒரு பெரிய நிறுவனம் இவருக்கு வந்து ஒரு 4 படத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு அதை துவங்கவே இல்லை. இந்த நிறுவனத்தில் இருந்த ஒரு ஆளை வந்து சிவகார்த்திகேயன் கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க. ஏறக்குறைய வந்து அங்கே ஒரு விசுவாசி மாதிரி நடந்துக்கிறாரு. இதெல்லாம் நான் இப்போ கமெண்ட்ஸில் எல்லாருக்குமே சில பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவர் தான் வந்து சிவகார்த்திகேயனுக்கே பெரும் எதிரியாக மாறுறாரு, கடன்காரனாக மாத்துறாரு, அவ்வளோ கடனை இழுத்து விடுறாரு. அந்த கடன்லேருந்து மீள முடியாமல் தன் மீது இத்தனை பேரும் முதுகலை குத்திருந்த அந்த ரெமோ படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டு தாஜ் கொரமண்டல் ஹோட்டலில் வெடிச்சு அழறாரு சிவகார்த்திகேயன், கண்ணீர் விட்டு கதறாரு. அத்தனை கேமராக்கள் இதுவாகுது. ஏன் வந்து திரும்ப போகிறதுக்கு கூட என்கிட்ட கார் கிடையாதுங்க, அப்படி நான் வந்து உடனே வாடகை கார்லேயோ யாராவது வந்தவங்களுடைய காரையை தான் நான் லிஃப்ட் கேட்டு போனன்ற அளவுக்கு அந்த மனசை வந்து கொந்தளிக்கிறாரு. கிட்டத்தட்ட மீடியாக்கள் அத்தனை பேரும் அவர் மேலே இதுவாகுது. சுற்றி சுற்றி அத்தனை பேரும் அடிச்சும். அதான் சொல்கிறேன்னு, சினிமாவில் வந்து ஒருத்தனை வந்து நீங்கள் வந்து அவனுடைய வளர்ச்சியை வந்து தடுக்க முடியவே முடியாது, தாமதப்படுத்தலாம். இது வந்து பல பேருடைய இது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே நடந்திருக்கு, சிவகார்த்திகேயன் காலத்துலேயும் அதான் நடந்தது. ரெமோவில் அழுது அழுதான் பார்த்தீங்கன்னா அவருடைய வெல்விஷர்ஸ் எல்லாம் சில பேர் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு இது மாதிரி தன்னிச்சையாக வந்தவங்கலாம். அதில் வந்து ஒரு பெரும் நடிகரோட பேர் சொல்ல விரும்பலை, அதை சிவகார்த்திகேயனே சொல்ல விரும்பலை, அவர் கூப்பிட்டு தான் அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
நீ எதை பற்றியும் கவலைப்படாத, ஆண்டவன் மேலே பாரத்தை போடு, உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். நீ ஒரு காலத்தில் எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டாராக வருவ. நான் இதை சொன்னேன்னு கூட, என்னை மீட் பண்ணு கூட நீ சொல்லிக்காத, நீ வந்தே தீர்வன்னு ஒரு தேவ வாக்கா தெய்வ வாக்கா அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டு வந்தனோடனே அவருடைய வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய மாற்றமாகி என்னைக்கு அந்த மதுரை ஏர்போர்ட்டில் கமல் ரசிகர்கள் அடித்தாங்களோ, இன்னைக்கு ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் ராஜ்குமார் பெரியசாமி ரங்கூன் பட இயக்குனர் இயக்கப் போகிற ஒரு படத்தில் இதே சிவகார்த்திகேயன் நடிக்கப் போகிறார். அதன் பிறகு இப்போ தனுஷ் விவகாரத்து வரும். அதன் பிறகு தனுஷ் சுத்தமாக ஒதுங்கிட்டார். இதற்கிடையில் நடந்த சம்பவம் என்னன்னா, தனுஷுடைய உறவினர் அனிருத் வந்து தனுஷுடைய படங்களுக்கே வந்து படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் இடையில வந்து எஸ்கேக்கு ஒரு படம் பண்ணாருன்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டு சங்காத்தமே எனக்கு வேணாயான்னு சொல்லிட்டு அனிருத் அப்படியே சிவகார்த்திகேயன் பக்கம் வந்துட்டார். ஏன்னா அனிருத்துக்கு தெரியும் யார் என்ன விதன்ட்டு. கிட்டத்தட்ட இங்கே அத்தனை இட்டுகளையும் கொடுத்துருந்த சமயத்தில் அங்கே யார் யாரையோ தனுஷ் வச்சு படம் பண்ணி அந்த மியூசிக்லாம் கனெக்ட் ஆகாமல் கடைசியில் ஒரு வழியாக போய் சமாதானமாகி அவங்க வந்து திரும்பவும் வந்து அவர் படத்துக்கு பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து எதிர் துருவமாக இருந்தாலும் சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு தனி ட்ராக் இருக்கு இல்லையா, அந்த ட்ராக்ல அவருடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் தொடரும்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.